Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So Tuesday special Murugar messages என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முருகர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரு இன்னைக்கு, ஓகேவா? இந்த டியூஸ்டேலேருந்து அடுத்த டியூஸ்டே வரைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். Sorry for that. And then பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய own creation Murugar oracle deck. Okay, so இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆர்டர் போட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? So let's see now let's see what about the messages for my collective. Please spirit, Murugar messages for my collective. What about Lord Murugar messages for my collective? Please spirit. பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சில பேருக்கு பக்கத்துலேயே முருகன் கோயில் இருக்கலாம். உங்கள் வீட்டில் இருந்து பார்த்தாலே அப்படியா முருகன் கோயில் தெரிகிற மாதிரி. ஸோ தீராத இடர் தீரும் பாருங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. க அதாவது கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறீங்க, இன்னும் அந்த கஷ்டம் தீரவே இல்லை அப்படின்ற ஒரு போயிட்டே இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட இடர்னா அந்த ஒரு துன்பம்னு அர்த்தம். ஓகேவா? தீர்க்க முடியாத துன்பம் அப்படின்னு போயிட்டே இருக்குது அப்படின்னா அது தீரப்போகுது அப்படி சொல்றாரு. தீராத இடர் தீரும். ஓகே, ஸோ மோரோவர் எனக்கு இந்த பிக்சர் பார்க்கும்போது அவங்க கப்புலாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆக போகுது. ஓகே, எடுத்தோடனே இந்த ஒரு கார்டோடய முடிச்சிடலாம் போல இருக்கு. ம் இதை எடுக்கலாமா? அடக்கமாகவும் பணிவாகவும் இரு, பணிவு ஒன்றே உன் வாழ்க்கையை உயர்த்தும். ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்டை நீங்கள் கொஞ்சம் பணிவை மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயமும் கிடைக்குது. கொஞ்சம் அமைதியாகவும் இருங்க, அடக்கமாகவும் இருங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையை வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயே ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஸோ ஐந்தாவது வீடு திருத்தணிக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. சில பேர் இல்லை போகலாம்னு நினச்சிருக்கலாம், இல்லை போயிட்டு வந்திருக்கலாம். அகெயின் பாருங்களேன், அருமை. வள்ளியை முருகன் காதல் திருமணம் புரிந்து கொண்ட இடம். ஸோ ரீயூனியன் அப்படின்றதையும் பார்க்க முடியுது இந்த இதை வச்சு பார்க்கும்போது. ஓகே, சூரனை வதம் செய்து முருகன் திருத்தணிக்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்து அந்த அமைதியாக அமர்ந்து இருந்த ஊர் தான் திருத்தணி. ஸோ அந்த இடத்துல வச்சு தான் அவங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்குது வள்ளியோட. ஓகேவா? ஸோ ஒரு ரீயூனியன் அப்படின்னு பார்க்க முடியுது. அதோட சூரனை வதம் செய்த அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிற அந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன், தேர்ட் பார்ட்டிஸை அவர் வதம் செய்ய போறாரு. ஓகேவா? எளிமையாக வாழ்ந்தால் மன நிம்மதியுடன் வாழலாம். மிஞ்சும் பணத்தை தானம் செய்யுங்கள். ஸோ சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ள இங்கே ரொம்பவே காட்டுது. சில பேருக்கு மேரிடாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள் போயிட்டு இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் வந்து மாற்றி எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஒரு நிம்மதியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக பார்ட்னரோட இந்த ஒரு ஆனந்தமாக வாழ்கிற வாழ்க்கையை நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேவா? உங்கள் தேவைக்கு போக அதிகம் வரக்கூடிய பணத்தை தானம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. புலமை கிட்டும். ஓகே, சம்வாட் உங்களுக்கான ஒரு நாலேஜ் வந்து வரும். அது சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து கற்று தராங்க பாருங்க ஔவையார் முருகருக்கு. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கான பர்சனை முருகர் வந்து அனுப்புவார், இல்லை அவரே வந்து புரிய வைப்பார் அப்படின்றத பார்க்க முடியுது. சில விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு புரிதல் வரும். அது எப்போ அடக்கமாக பணிவாக இருந்து பாருங்க, நிறையா விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து புரிதல் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்றாரு. Okay, so please spirit Murugar messages for my collective. கைலை தரிசன பலன் கிட்டும். கைலைக்க போயிட்டு வந்த மாதிரி அப்படின்றாரு. முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஈவன் திருத்தணி முடியும்னா திருத்தணி போயிட்டு வாங்க. மலை மேல இருக்கிற முருகரை நீங்க வணங்கினாலும் அந்த கைலைக்கு போயிட்டு வந்த ஒரு அந்த ஒரு அதுக்கு அந்த போயிட்டு வந்தா என்ன பலன் இருக்குமோ அந்த பலன் உங்களுக்கு இருக்கும். சில பேர் நீங்க போயிட்டு வந்திருக்கலாம், ஒரு திருத்தணி கோயிலுக்கோ அறுபடையில் ஒரு வீடுக்கோ இல்லை ஒரு முருகர் கோயிலுக்கோ போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு மேபி டவுட் இருக்கலாம், இன்னும் எனக்கு எந்த பலனும் கிடைக்கலையோ அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் இல்லை, அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். தன்னம்பிக்கை கொண்டோருக்கு முருகன் தோள் கொடுப்பான். ஸோ கண்டிப்பா வந்து ஒரு நம்பிக்கையோட இருங்க. மங்களம். வா, இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் மெசேஜஸே. ஓகே, ஸோ தன்னம்பிக்கை கொண்ட உங்க மேல ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வைங்க, ரைட்? உங்க ரிலேஷன்ஷிப் மேல நம்பிக்கை வைங்க, உங்க லவ் மேல நம்பிக்கை வைங்க. நீங்க உண்மையா இருக்கிறீங்களா அப்படின்றத பாருங்க, அது மேல நம்பிக்கை வைங்க.
மங்களம்னு வருது. ஸோ ஒரு நல்ல விஷயம், சுபமான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து இந்த நெக்ஸ்ட் ஒன் வீக்ல வந்து இருக்க போகுது. ஸோ நம்பிக்கையோட இருங்க. எவ்வளோ அழகாக சொல்றாரு பாருங்க, அழகா இருக்கார்ல இந்த முருகர். Yes, of course. So this is what Murugar messages for you my collective. So thank you for வாட்சிங். பிடிச்சிருக்குது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துட்டு லைக் பண்ணுங்கள். பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஸோ that இந்த மெசேஜஸ் நிறைய பேருக்கு ரீச் ஆகி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? So thank you for வாட்சிங். I will meet you next video. Take care. Bye.